திமுக ஆட்சியில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து விட்டதாக அதிமுக பேச்சாளர் நடிகை விந்தியா குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து எட்டயபுரம் பகுதியில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அதிமுக ஆட்சி காலத்துல மதுவால விதவைங்க அதிகமாயிட்டாங்கன்னு கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரோட்ல நின்னு போராடினாங்க கனிமொழி. இப்ப திமுக ஆட்சி காலத்துல என்ன செஞ்சாங்க? தமிழ்நாடே போதையில தள்ளாடிக்கிட்டு இருக்கு. திருட்டு திமுக ஆட்சி காலத்துல மது மட்டும் கிடையாது, கஞ்சா கூட அதிகமாயிடுச்சு, கள்ளச்சாராயம் அதிகமாயிடுச்சு. ஒரு குடிகாரன் புருஷனா கிடைச்சா ஒரு பொம்பளை எவ்வளவு கொடுமை அனுபவிப்பா, அவன் செத்துட்டா தாலி அரைக்கும் போது எவ்வளவு வேதனை அனுபவிப்பான்னு சாராயமா விக்கிற ஸ்டாலினுக்கு வேணும்னா புரியாம இருக்கலாம். ஒரு பொண்ணா, ஒரு மனைவியா, ஒரு தாயா கனிமொழிக்காவது புரியணும் இல்ல? சாராய கடையை மூட சொல்லி எதுக்காக உங்க அண்ணன் கிட்ட போய் போராடல? தமிழ்நாட்டு அரசியல்ல உதயநிதிக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டு அரசியலுக்கும் சரி, திமுகக்கும் சரி, இந்த மக்களுக்கும் சரி, உதயநிதியால என்ன பிரயோஜனம் இருக்கு? என்ன செஞ்சாரு? 5 வருஷத்துக்கு முன்னாடி செங்கலை தூக்கிட்டு வந்தாரு. 3 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் வந்தா செங்கல் தூக்கிட்டு வந்தாரு. இப்ப மறுபடியும் வெக்கம் மானம் இல்லாம அதே செங்கலை தூக்கிட்டு பிரச்சாரத்துக்கு போறாரு. செங்கல் தூக்குறதுனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு என்னங்க பிரயோஜனம்? இன்னைக்கு திருட்டு திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்க முடியுமா? திமுக காரங்களோட அராஜகங்களை தூக்க முடியுமா? போதை பொருள் விற்பனையை தூக்க முடியுமா? நீட்டத்தை தூக்க முடியுமா? எதுவுமே தூக்க முடியாம பைத்தியக்காரத்தனமா செங்கலை தூக்கிட்டு வர்றாரு உதயநிதி. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க.